Jain those, welcome back to armyinfotamil channel. இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Agniveer Navy SSRக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து பார்க்க போகிறோம். என்னென்னலாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யார் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தேவை, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன இருக்கும், நமக்கு பேமெண்ட் என்ன இருக்கும், 4 வருஷத்தில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, 4 வருஷம் கழித்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யார் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா unmarried male and unmarried female தான் எலிஜிபிள். ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 10th +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மினிமம் மார்க் வந்து நம்ம 50% வந்து எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 இயர் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதில் வந்து medical, mechanical, electrical, automobile, computer science, இந்த ஐடி அந்த மாதிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மினிமம் வந்து நமக்கு வந்து 50% மார்க் வந்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது இல்லை அப்படின்னு நீங்கள் வெக்கேஷனல் கோர்ஸுன்னா நான் வெக்கேஷனல் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் மினிமம் 50% ஆஃப் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளோட வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏஜ் கிரைட்டீரியா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது ஒவ்வொரு செலெக்ஷனை பொறுத்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து 2025 வந்து செகண்ட் பேட்ச்க்கான செலெக்ஷன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1 செப்டம்பர் 2004லேருந்து 29 பிப்ரவரி 2008 வரைக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே ஃபஸ்ட்டு இன்டேக்குன்னு 2026க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 பிப்ரவரி 2005லேருந்து 31 ஜூலை 2008 வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே செகண்ட் இன்டேக்கன் ஆஃப் 26க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதான் ஏஜ் லிமிட்டாக இருக்க போகுது. இது வந்து 1 ஜூலை 2005ல் இருந்து 31 டிசம்பர் 2008 வரைக்கும் நமக்கு வந்து இருக்க போகுது. இதுதான் நம்மளோட வந்து அடுத்து வரப்போகிற செலெக்ஷனுக்கான ஏஜ் லிமிட்டாக இருக்க போகுது நமக்கு வந்து. ஸோ இந்த ஏஜ் லிமிட் இருக்கவங்களாம் நம்ம உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து தயார் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மேரிட்டியல் ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 4 வருஷத்துக்கு உள்ளேயும் சரி, நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னேயும் சரி நம்ம வந்து மேரேஜ் பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் சர்வீஸில் இப்போ செலக்ட் ஆகி உள்ளே போனீங்கனாலும் அப்பவும் உங்களுக்கு வந்து மேரேஜுக்கு வந்து 4 வருஷம் வரைக்கும் வந்து அலோவ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து டூரேஷன் ஆஃப் சர்வீஸ் வந்து நமக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, 4 வருஷம் இருக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட்டு பேமெண்ட் அண்ட் நம்ம சேலரி வந்து நமக்கு பார்த்துடலாம். நமக்கு வந்து பேமெண்ட்டை வந்து இன்க்ரிமெண்ட் இருக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஃபிக்ஸடான ஒரு சேலரி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஒரு இயருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதோட பேமெண்ட்டை மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் இருக்கிற ஏரியாவோட ரிஸ்க்கு பொறுத்து நமக்கு வந்து ரிஸ்க் அலவன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ் அலவன்ஸும், அதே மாதிரி நீங்கள் யூனிட் போஸ்டிங் ஆகும்போது வந்து உங்களுக்கு வந்து ட்ராவல் அலவன்ஸும் வந்து நமக்கு கிடைக்க போகுது. இது வந்து அக்னிவீருக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து சேவா நிதியை பற்றி வந்து பார்த்துடலாம். அக்னிவீருக்காக நமக்கு வந்து க்ரியேட் பண்ணியிருந்த சேவா நிதியை பற்றி. ஸோ அக்னிவீரோட சேவா நிதியை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட் இயரில் வந்து நமக்கு வந்து சேலரி வந்து 30,000 இருக்க போகுது. அதில் வந்து நமக்கு 21,000 வந்து அக்கௌண்ட்டில் ஏறும், 9,000 பிடிச்சி வச்சுப்பாங்க ஒரு வருஷத்துக்கு. அதே செகண்ட் இயருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 30,003 வந்து இருக்க போது. அதில் வந்து நமக்கு வந்து 9,900 வந்து நமக்கு பிடிச்சிட போகிறாங்க. ஸோ தேர்ட் இயருக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா 36,500 வந்து நமக்கு பேமெண்ட் இருக்க போது. அதில் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏற போகிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 25,550 ரூபா ஏறப்போகுது. அவங்க பிடிக்கிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 10,960 ரூபா வந்து பிடிக்கிறாங்க. ஃபோர்த் இயரில் பார்த்திங்கன்னா நம்மளோட சேலரி வந்து 40,000 இருக்க போகுது. அதோட டோட்டல் அமௌண்ட் வந்து நமக்கு பேங்க்கில் ஏறப்போகிறது பார்த்திங்கன்னா 28,000த்துலேருந்து நமக்கு ஏறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் ஏறும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இருக்க ஏரியாவோட ரிஸ்க்கை பொறுத்து நமக்கு வந்து அலவன்ஸும் சேர்த்து ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக நமக்கு 4 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா 11,22,000 வந்து நமக்கு டோட்டலாக தரப்போகிறாங்க இந்த சேவா நிதியிலிருந்து. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டெத் கம்பன்சேஷன் சொல்லி நமக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சர்வீஸ் டைமில் இருக்கும்போது இறந்துட்டால் நமக்கு வந்து 48 லட்சம் தாரதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசபிலிட்டிஸாக ஆனால் வந்து நமக்கு வந்து அதில் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி வந்து நமக்கு வந்து நிதி தர போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 100% டிசபிலிட்டி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 44 லட்சமும், ஸோ 75% டிசபிலிட்டி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு 25 லட்சமும் தரதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரேங்கில் வந்து ஜாயின் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நேவியில் நம்ம வந்து லோவஸ்ட் ரேங்கான அக்னிவீரில் தான் நம்ம வந்து ஜாயின் ஆகிறோம். அதே மாதிரி இது 4 வருஷம் வரைக்கும் இந்த ரேங்கில் தான் நம்ம இருக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பெர்மனெண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா 25% ஆஃப் வந்து கேண்டிடேட்ஸ் தான் நம்ம வந்து பெர்மனெண்ட் ஆக போகிறோம். ஸோ 25% பெர்மனெண்ட் ஆனவங்க வந்து ரெகுலர் கேடட்டில் வந்து மாறிடுவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும், கேன்டீன், மெடிக்கல் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 4 வருஷம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து 30 நாள் லீவு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக் லீவ் வந்து மெடிக்கல் அட்வைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக் லீவ் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட் தரதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு சிஎஸ்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து நமக்கு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவும் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை வந்து பார்த்துடலாம். செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து நமக்கு 3 ஸ்டேஜான செலெக்ஷன் வந்து இருக்க போகுது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 INET அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஸ்டேஜ் 1ல் வந்து இந்தியன் நேவல் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த பேட்டர்னில் இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா 10th +2 பேட்டர்னில் தான் இருக்க போகுது. நமக்கு வந்து 100 கொஷின் கொடுத்துருவாங்க. அந்த 100 கொஷினுமே மல்டிபிள் சாய்ஸ் கொஷினில் தான் இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாஸ் ஆகிறவங்க வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மெரிட் லிஸ்ட்டில் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஸ்டேஜ் 2க்கான குவாலிஃபிகேஷனுக்காக நம்ம வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகும். ஸ்டேஜ் 2ல் நமக்கு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா first PET physical entrance test வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் நமக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதில் ஒரு 100 கொஷினுக்கான டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் மெடிக்கல் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட செலெக்ஷன் ப்ராசஸாக இருக்க போகுது. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துலாம் ரிட்டனுக்கான ப்ரொசீஜர் வந்து. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் INET டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 100 கொஷின் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கொஷின் ஒரு மார்க்குக்கானது சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த கொஷினோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 10th +2ல் தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கொஷின் தப்பான இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெனால்ட்டி மார்க் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கொஷின் தப்பாச்சுன்னா நமக்கு வந்து 0.25 வந்து நமக்கு மைனஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸுன்னு பார்த்திங்கன்னா 550 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க எல்லாருக்குமே. ஸோ இந்த ஸ்டேஜ் 2 இதில் வந்து பாஸ் ஆகிறவங்க வந்து ஸ்டேஜ் 2க்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேஜ் 2ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னெல்லாம் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப்டி இருக்க போகுது. அதாவது பிஎஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டாக இருக்க போகுது ஸ்டேஜ் 2வில். ஸோ அதுக்கப்புறம் அதில் பாஸ் ஆகிறவங்க வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் ஆவாங்க. ஸோ ஸ்டேஜ் 2 ரிட்டன் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 2வில் நமக்கு 100 கொஷின் இருக்க போது ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்குன்னு தான் இருக்க போது. அந்த ஸ்டேஜ் 2வில் வந்து நமக்கு நெகட்டிவ் மார்க் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் 2வில் பாஸ் ஆனவங்க வந்து அவங்களுக்கு வந்து மெடிக்கலுக்கான ஷார்ட் லிஸ்ட் வந்து வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கான மெடிக்கல் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட வந்து செலெக்ஷன் ப்ராசஸாக இருக்க போது. என்சிசி சி சர்டிஃபிகேட் இருக்கவங்க ஸ்டேஜ் 1 எழுத வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் 2க்கான எக்ஸாமுக்கு வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்துடலாம். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுன்னு பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேலுக்கு 1.6 கிலோமீட்டர் வந்து இருக்க போது ரன்னிங் வந்து அதில் வந்து மேலுக்கு பார்த்தீங்கன்னா 6.30 செகண்ட் கொடுத்துருக்காங்க டைமிங். ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 8 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்குவாட்ஸில் பார்த்தீங்கன்னா 20 மேலுக்கும் 15 ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. புஷ்அப்ஸில் பார்த்தீங்கன்னா 15 மேலுக்கும் 10 ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. பென்ட் க்னீ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 15 மேலுக்கும் 10 ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்க போது. பிஎஃப்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதான் நமக்கு இருக்க போகுது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஸ்டேஜ் 2க்கான இது டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஸ்டேஜ் 2வில் வந்து ரிட்டன் எக்ஸில் வந்து 100 கொஷின்ஸ் இருக்க போது ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் தான் இருக்க போது கொஷின் வந்து. இந்த கொஷின் பேப்பர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து 10th +2வில் தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க ரெக்ரூட் மெடிக்கலுக்கு வந்து எக்ஸாமினேஷனுக்கு வந்து பாஸ் ஆக போகிறாங்க. ஸோ மெடிக்கலோட ஃபிட்னஸ்க்கானது நம்ம என்னென்னலாம் இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நம்மளோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 157 மேல் அண்ட் ஃபீமேல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து டேட்டுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டேட்டு போட்டிருந்தா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நம்மளோட விஷுவல்ஸ் என்ன இருக்கணும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6/12 இருந்தால் நம்ம வந்து ரிஜெக்ட் ஆயிரும் மெடிக்கலில் வந்து. அதே கரெக்ட் விஷன் பார்த்தீங்கன்னா 6/6 வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரைட் அண்ட் லெஃப்ட் ஐஸில் வந்து. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அக்னிவீர் நேவிக்கான டீட்டெயில்ஸ். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் 12th 10th mark ஷீட்டோட roll number தான் கேட்பாங்க. ஸோ அதை வச்சு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.